நாளை மக்களுடன் இணைந்து பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடப் போவதாக கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். மக்கள் நீதி மய்யம் கட்சி தொடங்குவதற்கு முன்பிருந்தே ஆளும் தரப்பு மீது அதிருப்தியில் உள்ளவர் கமல்ஹாசன். இவருடைய பெரும்பாலான ட்விட்டர் பதிவுகள், பேட்டிகள் என எல்லாமே அதிமுக அரசை கடுமையாக விமர்சித்தே இருக்கும். ஆனால் இப்போது கொடநாடு மர்ம மரணம் மற்றும் கொள்ளை சம்பவம் 2 நாட்களாக பற்றி எரிகிறது. இதற்கு உரிய விளக்கத்தை தருமாறு பிரதான கட்சிகள் ஆளும் தரப்பை நிர்பந்தித்து வரும் நிலையில் கமலஹாசனும் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கமல், கொடநாடு சம்பவம் ஒரு மர்ம தொடர்கதையின் அடுத்த கட்டம் என விமர்சித்திருக்கிறார். இதற்காக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் மர்மம் இருப்பதாக தான் முன்பிருந்தே கூறி வருவதாகவும் கமல் தெரிவித்தார். முன்னதாக தமிழக மக்களுக்கு தங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட கமல், நாளை பொள்ளாச்சி மற்றும் புரவிப்பாளையம் பகுதியில் பொதுமக்களுடன் இணைந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடப் போகிறேன் என கூறியிருக்கிறார். பொள்ளாச்சி மக்களுடன் பண்டிகையை கொண்டாடுவதற்காக இன்றே கமல் விமானம் மூலம் கோவை புறப்பட்டு சென்றிருக்கிறார். மக்கள் நீதி மய்யம் களப்பணியாளர்களுடன் நாளை கமல் கலந்துரையாடப் போவதாகவும், மக்கள் நீதி மய்ய அலுவலகத்தினை மகாலிங்கபுரத்தில் திறந்து வைக்கப் போவதாகவும் அந்த கட்சியின் சார்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதை தவிர ஆனைமலையில் மக்களை சந்தித்து கமல் பேசுவதுடன் புரவிப்பாளையத்தில் நடைபெறும் சமத்துவ பொங்கல் விழாவிலும் அவர் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பொள்ளாச்சியில் பொங்கல் விழா களை கட்டப் போவதால் இதற்கான ஏற்பாடுகளில் மைய உறுப்பினர்கள் மிக மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.